என்ன பாப்பா? அங்க பாருடா.
ஓடி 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 ஓடியா. ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்ட் வாடா, எங்கடா ஓடுற?
ஆ ஆ
First second first இது ரெண்டாவது.
first first
நான் ஃபர்ஸ்ட் செகண்ட்.
First second third. டேய் அவன் ஓட நிக்கிறான் அவன் யார் கூட நிப்பான்ப்பா? First second
First second.
First second third போமா.
பசங்க
என்னடா திருப்பி இவங்க மூணு பேருக்கா?
யார் நான் ஃபர்ஸ்ட்? மூணு பேரும்.
யாரா இவரு சைக்கிள் எடுத்துன்னு வர்றாரு?
இருபத்தாறாவது தெரு உலக
பயப்படுதுடா. டேய் வாடா, வா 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 வா, ஓடு ஓடு. ஏய் வாமா, வா, ஓடி வாமா, ஓடி ஓடி வா.
ஊர்ல திருவிழா குழந்தைங்களுக்கும்.
எங்கடா வீடு? பாவம்டா என் தலைவன்.
அடுத்தபடியாக பெரியவர்களுக்கான ஓட்டப்பந்தய நிகழ்ச்சி நடைபெற உள்ளது. அனைவரும் வந்து கலந்து கொள்ளுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஏய் மோடி வந்து நில்றா.
என்ன மாமா நீ தான் வின் பண்ணுவ.
பசங்க ஓடும்போது கை தட்டுங்க. என்ன வேடிக்கை பார்த்து சிரிக்கிறீங்க.
அசத் பேசுறா. அசத் என்ன அசத்து?
ரெடி, ஒன் டூ த்ரீ.
ஏய்
ஓடு ஓடு வா வந்தா கீழே வந்தா அவுட்டு.
போயிட்டான்டா அவன். இரு பாரு, அசத்து தவிக்கிறாரு. ஆஹா, அசத்து ஊந்துச்சு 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 ஊந்துச்சு. ஏய் இல்லை இல்லை, இவன் தான் அவன். இரு நான் வீ
ரெடியா? ரெடியா? ஒன். யாரும் இடிக்க கூடாது, அப்படியே தனித்தனியா போனோம். Ready, one two three.
First second third சொல்லு. இல்லை காக்கா பாரு மேலே. தேர்டு சிவா. அது கூப்பிடுற எல்லாத்தையும் பசங்களை கூப்பிடா, எல்லாத்தையும் கூப்பிடுறா பசங்க எல்லாரையும். தனா வழி விடா வழி விடா தானே. ஓரம் வா, ஓரம் மேலே வா. பாக்ஸில் நடங்க. நில்லு நில்லு, அப்படியே நில்லு, அப்படியே நில்லு, பாக்ஸில் நில்லு. ஏ குழந்தை தானே.
Hello.
ராமே அவுட்டு வா, ராமே அவுட்டு வா. மேலே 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 மேலே. ஏ அப்படி வந்து அப்படி வந்து சொல்றா, அப்படி நாளை இப்படி வந்து சொல்றா, பின்னாடி வர சொல்றா. இப்படி வந்து சாய் இப்படி இப்படி வந்து. டேய் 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 நீ வாடா. ஏ விடு, குழந்தை விளையாட்ட விடு.
அது அபி இருக்கான் தெரியுமா, குட்டி ஃப்ரெண்டு, அவங்க அக்கா பையனா, அக்கா பொண்ணா. ஏ நல்லா ஸ்ப்ரெட் ஆகி ஓடு, நீ ஏன்டா நல்லா நிக்கிற, வாடா இப்படி. மா பொறுமையா போமா, பொறுமையா போமா. அசத் அசத் ஓடாத. ஸ்டாப் பண்ண பண்ண வரக்கூடாது, வா. டேய் டேய் பொறுமையா போக சொல்ல, பொறுமையா போக சொல்ல, வேணா ஓடுதுங்க. அசத் டேய் ஏய் அவனை புடா, அவனை அவனை புடி, அவர் இங்க நிப்பாட்டு, அவர் இங்க நிப்பாட்டு, அவரு அவர் இங்க நிப்பாட்டு, டூல் நிப்பாட்டு அவரு. இங்க பார், அவரை புடி, அவரை டூல இருந்து அங்க ஓடி வர வா. ஒரே தான் நிக்கணும். மாமா மாமா ஓரம் வா மாமா, வழி விடு மாமா. விளாடு விளாடு விளாடு, நடக்கவே மாட்டேன், இப்படியே நிக்கிற. பாட்டெலாம் நீ பாட்டெலாம் வேணாடா, ஸ்டாப் தான் நில்லுங்கடா. டேய் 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 இந்த சைடு தான். டேய் டேய் குட்டி குட்டி அவுட் அவுட்டு. ஆ ஏய் நல்லா அகலமா சுத்த சொல்றா, அகலமா வாங்க, ரெண்டு தானே அழகா வாங்க. ஏன் அப்படி பொறுமையா நட, பொறுமையா நட, பொறுமையா நட, பொறுமையா நட, பொறுமையா நட. ஏய் பொறுமையா நடடா. டேய் டேய் பொறுமையா நட, பொறுமையா நடக்க சொல்றா அவ.
மா ஓடாதம்மா, மிது ஓடாத, பொறுமையா நட. அது ஒண்ணுக்கு போக சொல்றா. சாமி அவுட் ஆயிட்டாரு. அகலே நல்லா தள்ளி தள்ளி நடடா, தள்ளி தள்ளி நட சொல்றா. ஏய் ஏய் குட்டி, ஆளாம் ஒத்துக்க முடியாது குட்டி. ஏய் ஏய் கிடையாது கிடையாது கிடையாது. சும்மா குழந்தை அவுட்டு கிடையாது. அவன் டூ தான், நீ தள்ளி விடுறான் அவன். ஒண்ணுக்கு
அவங்க நிக்கிற இடத்துலயே விட்டுறலாம்.
மாத்துறான் அவன். அகலமா ஓடுறா, அகலமா ஓட சொல்றா குழந்தைய. ஓடாதம்மா மிது, ஓடாத, பொறுமையா நடமா. ஏய் த்ரீ த்ரீ. சரி ரெண்டு பேர்ரா.
டேய் விட்றா, எது வேணா நிக்கட்டும்டா, அவங்க இஷ்டம். நம்பர் படி பாரு, நம்பர்
ஆமா ஃபர்ஸ்ட் தம் குழந்தைதான். வா வா, ஃபர்ஸ்ட் வந்துட்டா, சூப்பர்ரா. டேய் பின்னாடி அனுப்புடா, டேய் பின்னாடி வாங்கடா. அசத் பின்னாடி வா. பொறுமையா பொறுமையா நடங்க, பொறுமையா நடங்க, ஓடக்கூடாது, பொறுமையா நடங்க. சரணே நீ வந்துரு, சரணே சரணே நீ வெளில வா. ஏய் வெளில வா, நீ வெளில வாடா. இருடா, மெசேஜ் பச்சுன்னு இருக்கிறாரா. விசில் வேணாம் வேணாம், பாட்டு வேணாம்.
ரெடியா? Ready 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 one.
டூனா
டூ டூ மிஸ், நான் தான் எடுத்தேன் மிஸ்.
மேல ஓர வா, ஓர வா, ஓர வா. மகேஷ் அக்கா தான் ஃபர்ஸ்ட் பிரைஸ்.
பாட்டு நிக்கிறதுதான், பாட்டு நிக்கிறதா, பாட்டு நிக்கிறதுதான்.
மகேஷ் அக்கா தான் ஃபர்ஸ்ட் பிரைஸ்.
நாலு
மகேஷ் அக்கா ஃபர்ஸ்ட் பிரைஸ்.
நான் தான் எடுத்தேன் நாலு. கரெக்டாக நான் தான் நாலு எடுத்தேன். அவளுக்கு நான் தான் எடுத்தேன்.
என்ன இது, நடத்துறவங்களே ஜெயிச்சா எப்படிப்பா? ஆ, நடத்துறவங்களே ஜெயிச்சா எப்படி? ரத்னா மூணுக்கு போ.
நான் எடுத்தது நான் எடுத்ததெல்லாம் சூப்பர் அவுட்டா இருக்கு.
ஏய் நாலு பேர் நாலு பாக்ஸ் இல்லைங்க.
ஏய் நாலு பேர் நாலு பாக்ஸ்.
நாலு பேர் நாலு பாக்ஸ்.
ஏய் ஒவ்வொரு பாக்ஸ்.
ஏய் ஒரு ஒரு பாக்ஸ்.
ஒரு பாக்ஸ் சரி, ஓகே ஓகே.
கை காமிக்காதண்ணா.
ஏய் சத்யா, ஒரு பாக்ஸ் தான்.
நம்பர்
ரெண்டு ரெண்டு அக்காவா?
என்ன அம்மா அம்மான்னா இப்ப அக்கா அக்கான்றாரு. ஆ?
நாலு யாருமே இல்ல.
நாலு இல்ல இன்னொரு நம்பர் எடு. இரு இரு, இன்னொரு நம்பர் எடு. நாலு இல்ல இன்னொரு நம்பர் எடு.
ரெண்டு பாக்கியாக்கா. ஏய் ஜானே
தீக்கோ தீக்கோ ஜானு தீக்கோ. யாருப்பா அது மூணாவது பிரைஸ் பெற்றது?
ஏய் இல்ல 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 இல்ல. ஏய் அவங்க இஷ்டம், அவங்க இஷ்டம்.
நிக்கட்டும் நிக்கட்டும். எடு நம்பர்லாம் எது? மூணு. குட்டி வீடியோ இருக்குது, வீடியோ இருக்குது.
அப்பா
ஆ வந்துண்ணா. வாடா வாடா, சூப்பர்டா. ஏய் கண்ணு ஃபாஸ்டானாடா ஒரு ஒரு பாக்ஸுக்கு. ஒழுங்கா சொல்லி நாங்கள் சொன்ன நான் சொல்ற பத்தி என்ன குட்டியே இல்லை, இவரு அவுட்டு இல்லை. நீ ஏன்னா இப்போ விசில் வச்ச? டேய் எல்லாம் கலந்து கலந்து இல்லைங்க எல்லாம். இது என்ன இது? ஏய் நம்பர் மாத்தி சொல்ல. டூ இல்லைன்னா நம்பர் சொல்ல சொல்றா. சொல்லணும், அப்படி இல்லைனா வா பையா வா மா. அப்படி இல்லைன்னா அத்தை நம்பர் சொல்லு. இது நாலு பேர் தான்.
ஏய் ராமுக்கு க- தட்டுங்கடா. ராமு ராமு சொல்லுங்கடா. வேற நம்பர் ஒன்னு. தமிழ் வந்துட்டார். டேய் டேய் டேய், நாடா இது? நாடா நீங்க சித்தப்பாடா.
கண்ணாயிரம் சித்தப்பாவா? நம்பர் நம்பர்
ரெண்டாயிரத்தி ரூபா.
வெற்றியாளர் கண்ணாயிரம் சித்தப்பா. அவுட் வெற்றியாளர் அப்ப கண்ணாயிரம் தானே? கண்ணாயிரம் சித்தப்பா வெற்றியாளர். ஒன்னு அவுட்டு. சிங்கத்தை அவுட் ஆகிட்டாங்கப்பா.